அந்த அயோக்கியனுக்கு முழுக்க முழுக்க பாஜகவுடைய சப்போர்ட் இருக்கு, முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கத்துடைய சப்போர்ட் இருக்கு.
பாஜக அவங்க கைது செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தடுக்க போறது, கைது செய்யப்பட தடுக்க போறது அவங்க.
அப்ப அவ்வளவு காவலர்கள் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவ்வளவு அபாய கட்டத்துக்கு, அவ்வளவு அபாயத்தை சார்ந்தவன்
அவர் பேசியது சரின்னு நான் சொல்லவே இல்லை. அவர் பேசுனது தப்பு தான், 100% தப்பு. அவர் கைது செய்யப்பட்ட முறை தான் தவறுன்னு சொல்லி எல்லாரும் சுட்டி காட்டுற அதுதான் சாதாரண பொதுமக்கள்லாம் சொல்றாங்க.
அவர்கள்.
இந்த செய்தி ஏன் பெரிதாக்கப்பட்டதுக்குன்னு ஒரு காரணம் சொல்றாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? யார் தப்பு பண்ணாலும் உடனே நடவடிக்கை கைது செய்யப்படுவாங்க.
ஆமா
அதாவது பாவ புண்ணியம் பத்தி ஸ்கூல்ல யார் பேசினாலும் நடவடிக்கை எடுப்பீங்க நீங்க கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா சார்.
அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் போன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருந்த ஆண் குழந்தை பிறக்கும், புண்ணியம் பண்ணியிருந்தா பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிற காந்தி அவர்கள்.
அதை நான் கவனிக்கவில்லை
ஏன் சார் அவர் மேல நடவடிக்கை எடுத்தா ஏன் இவர் மேல நடவடிக்கைன்னு கேட்கறாங்களே?
சார்.
இவ்வளோ பெரிய செய்தி போயிட்டு இருக்கு, அதுக்கு பேரலா இந்த நியூஸும் போயிட்டு இருக்கு. அமைச்சர் காந்தி பேசியிருக்க அந்த வீடியோவும் போட்டு அவ்வளோ பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அவர் ஏன் இது வரைக்கும் கைது செய்யப்படவில்லை அப்படின்ட்டு
அந்த வீடியோ சார், அந்த வீடியோ நான் பார்க்கல. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, பேசுகிற சேலம் கோவிந்தனை பொறுத்தவரை
திமுக காரங்க பேசினா சரி. Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்ம சந்திக்க இருக்கிறது திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் திரு சேலம் கோவிந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பரபரப்பாக இருக்குது தமிழ்நாட்டில். பெரிய பரபரப்பாக இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, paramporul mahavishnu இவர் தான் பெரிய இதுவாக இருக்கார். அவர் அப்படி என்ன பேசிட்டாருன்னு சொல்லி அவரை கைது பண்ணி வச்சுருக்காங்க சார்.
அதாவது சார், நீங்கள் கேள்வியே தப்பு. paramporul mahavishnu இல்லை, பக்கா ஃப்ராடு, சரிங்களா? பக்கா ஃப்ராடு. அதாவது ஒரு நீங்கள் என்ன பேசுனாருன்னு கேட்குறீங்களா சார்? அதாவது இல்லை
இல்லை இல்லை இல்லை அதாவது என்ன பிரச்சனைனாக்கா, அவர் பேசுனது சரியா தப்பாங்கிறத விவாதிக்க வரல. என்னன்னாக்கா, அவர் கைது செய்யப்பட்ட முறை, அவர் கைது செய்யப்பட்ட முறை, அவரை கைது
சார், அவன் கைது செய்யாமல் வேற என்ன சார், வேற என்ன வாழ்த்துவாங்களா? வேற என்ன பாராட்டவ முடியும்?
இல்லை, அவரை நீங்கள் கைது பண்ணுங்க, நீங்கள் கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அவரை கைது பண்ணுங்க. அவர் பேசினது தவறு, நானுமே சொல்கிறேன், அவர் பேசினது தவறு, அவரை கைது பண்ணுங்க. ஆனால் அவர் கைது செய்யப்பட்ட முறையை தான் இங்கே விமர்சிச்சுட்டு இருக்காங்க எல்லாருமே.
என்ன கைது செய்யப்பட்ட முறை எப்படி, என்ன முறை சொல்லுங்க பாப்போம்.
இன்னும் அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட், அவர் இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட்லாம் ஒன்றும் இல்லை.
அதை விட மோசமான ஆளு சார். அதை விட அதாவது சார், ஒரு ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடியவங்க அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள், அனைத்து பிள்ளைகளும் இருப்பார்கள். ஆனால் வளரும் சமுதாயம் மலரும் சமுதாயமாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு அறிவுபூர்வமான, அவர்களுக்கு விஞ்ஞான ரீதியில் அவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான செய்திகளை அவர் வளர்ச்சிக்கு ஏற்றதை போல், அவர்களுக்கு அறிவுக்கு ஏற்றதை போல் பேசினால் பரவாயில்லை. ஆனால் அந்த பிள்ளைங்க கிட்ட போய் அங்கே ஒரு இந்து மதத்தை பரப்புவதே போல். இன்னும் சொல்லணும்னா பச்சையா சொல்லணும்னா விந்து உட்பட ஒரு இந்த பிள்ளைங்க இருக்கிற இடத்துல பேசுகிறான்னு சொன்னால் அந்த அயோக்கியனை வேற என்ன சார் செய்ய முடியும்?
ஐயோ
அடுத்து என்ன தெரியுமா சொல்றான்? நீங்க கேட்பீங்க, கேட்கறதுக்கு முன்னாடி நானே சொல்றேன். என்ன சொல்றான் தெரியுமா? எனக்கு சித்தர் கனவுல வந்தா, சித்தர் கனவுல வந்ததுனால நான் பேசுறேன்ட்டு, எனக்கு கூட தான் ஜக்கம்மா என் கனவுல வந்துச்சு. ஜக்கம்மா கனவுல வந்து இவன் ரோட்ல ஓட வச்சு செருப்பால் அடிக்கணுன்ட்டு ஜக்கம்மா என் கனவுல வந்து சொன்னிச்சு.
சார், இப்போ அவர் பேசுனது சரின்னு நான் இங்கே விவாதிக்க வரவே இல்லை. அவர் பேசுனது தவறு, நானும் 100% அவர் பேசுனது தவறு தான். மாணவர் மத்தியில் அவர் பேசியிருக்க கூடாது, தவறு தான்.
ஓகே
அவர் கைது செய்யப்பட்ட முறையை தான் திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்க விஷயம். அவர் கைது செய்யறதுக்கு ஒரு ஏடிஜிபியே நேரில் போக வேண்டிய அவசியம் இருக்கா? ஒரு ஏடிஜிபி எதுக்கு நேரில் போகணும்? 4 டிசிபி இருக்காங்க, 4 ஏசிபி இருக்காங்க, இவ்வளோ பேர் போக வேண்டிய அவசியம் என்ன? ஒன்றுமே இல்லை. ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவரை கைது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் கைது கொடுக்க போகணும்.
சார்,
ஒரே ஒரு எஸ்ஐ, ஒரு ரெண்டு கூட ரெண்டு போலீஸ்காரங்க போயிருந்து அழகாக கூப்பிட்டு வந்துருக்கலாம். என்ன பிரச்சனை?
அந்த அயோக்கியனுக்கு முழுக்க முழுக்க பாஜகவுடைய சப்போர்ட் இருக்கு, முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கத்துடைய சப்போர்ட் இருக்கு. அப்படி சப்போர்ட் இருக்கும் போது அவனை கைது செய்யவில்லை என்று சொன்னால் ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு வழியில் அவன் தப்பிப்பதற்கு வழி இருக்கு, அவன் ஜாமீன் வாங்குவதற்கு வழி இருக்கு, அவன் உள்ளே செல்வதற்கு வழி இல்லாமல் தடுப்பதற்கான அனைத்து ஆயுத்த பணிகளையும் பாஜகவை சேர்ந்த RSS கூட்டத்தை சேர்ந்த ஒன்றிய அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் செய்தார்கள். இதை நான் பட்டவர்த்தனமாக சொல்வதற்கு என்ன சார் இருங்க, என்ன காரணம் தெரியுமா?
சரி, இல்லை சார்,
ஆனால் அவனை கைது செய்தவுடன் இந்த நிமிஷம் வரைக்கும் ஆவேசப்படுறது யாரு? யார் ஆத்திரப்படுறாங்க?
சார் கோபப்படுறது பாஜகக்காரங்க சார் கோபப்படுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
இருங்க சார். சார் ஆ ஆ ஆ
என்ன விஷயம்னா, அவர் வரத்துக்கு முன்னாடி அவர் ஆஸ்திரேலியா சொல்ல, நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், இங்கேருந்து எனக்கு இன்னொரு ஒரு மாதத்துக்கு ப்ரோக்ராம் இருக்குது, துபாய் இருக்குது, துபாய் போகணும், அதுக்கப்புறம் சிங்கப்பூர் போகணும் அப்படின்னு நிறைய ப்ரோக்ராம் வருஷத்தில் சொல்லிட்டே வராரு. ஆனால் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு தானே வர்றாரு. ஒன்றும் சார்
சொல்ல வச்சாங்க, சொல்ல வச்சது பிஜேபி காரன், சொல்ல வச்சது பாஜக காரங்க. என்ன தெரியுமா? அதாவது இப்ப கட்சி கொஞ்சம் வளர்றத போல நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறோம் பாஜக. ஆனால் நீ நம்ம இங்க முழுக்க முழுக்க இது பாஜகவை சேர்ந்தவர்கள் அனுப்பியது என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்ப நீ வெளியே வரவில்லை என்று சொன்னால் உன்னை காப்பாற்றுவது, உன்னை மறைத்து வச்சிருக்கிறது பாஜகவை சார்ந்தவர்கள் தான் பிரதமர் என்று சொல்வார்கள். ஆக நீ எப்படியாவது நீ உன்னை தமிழ்நாட்டுக்கு போ, கைது பண்ணுவார்கள், நாங்கள் எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடுறோன்ட்டு அனுப்பி வைத்து, அதனால்தான் அவன் இங்கே வந்தானே தவிர இல்லை வந்திருக்க மாட்டான்.
சரி, அதுதான் சொல்கிறேன்.
அவனுக்கு
அவங்க பாஜக தானே அமிச்சாங்க. சரி, நானும் ஒத்துக்கிறேன், நீங்கள் சொல்கிற ஒத்துக்க, பாஜக தான் அமிச்சாங்க, கைது செய்வார்கள், கைது செய்யட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஆமா
அப்போ கைது செய்யட்டும் விட வேண்டியது தானே, எதுக்கு அப்போ ஏன் இவ்வளோ போலீஸு?
சார், கை கை கைது தானே செய்தார்கள் சார்.
அப்போ அப்ப சார் 200க்கும் மேற்பட்ட போலீசார் போக வேண்டிய அவசியம் என்ன?
கை
இதுதான் கேள்வி, முக்கியமான கேள்வி இது ஒன்று சார். 200க்கும் மேற்பட்ட போலீசார், ஏடிஜிபி போயிருக்காங்க, 4 டிசி போயிருக்காங்க, 4 ஏசி போயிருக்காங்க. இதெல்லாம் காரணம் என்ன? அவர் சார் பாஜக அவங்க கைது செய்யட்டுன்னு சொல்லிட்டாங்க.
சார்,
அதுக்கப்புறம் அவங்க தடுக்க போறது, கைது செய்ய போறது, தடுக்க போறது அவங்க.
அப்ப அவ்வளவு காவலர்கள் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவ்வளவு அபாய கிட்டத்துக்கு, அவ்வளவு அபாயத்தை சார்ந்தவன், அவ்வளவு பெரிய மோசமானவன், சரிங்களா?
சார் சார் அவ்வளோ மோசமான அவங்க பேசுறா. அவர் பேசுனதே தவறு, சரின்னு சொல்லவே இல்லையே சார்.
அவன்
அவர் பேசியது சரின்னு நான் சொல்லவே இல்லை. அவர் பேசுனது தப்பு தான், 100% தப்பு. அவர் கைது செய்யப்பட்ட முறை தான் தவறுன்னு சொல்லி எல்லாரும் சுட்டி காட்டுற அதுதான் சாதாரண பொதுமக்கள்லாம் சொல்றாங்க சார்.
அவர் அவர்கள் அவர்கள் சார் சார் இருங்க இருங்க சார், இருங்க சார், இருங்க.
சாதாரண பொதுமக்கள் வந்து அவர் பேசுனது கடுமையாக விமர்சனம் சார். அவர் பேசினதே கடுமையா
அவனுடைய சட்டை, அவனுடைய பேண்ட்டு எல்லாம் ஜட்டியெல்லாம் உருவிட்டு அவனை கைது பண்ணாங்களா? அப்படி பண்ணியிருந்தா நீங்கள் கேட்கலாம், புரியுங்களா? அவன் சட்டை ஜட்டியெல்லாம் உருவுனாங்களா? ஆனால் என்ன கேட்டிருந்தா அப்படிலாம் உருவி இருக்கணும். அப்படிப்பட்ட அயோக்கியனுக்கு அதுதான் சார் தண்டனையை கொடுத்துருக்கணும்.
சார். இவ்வளோ சொல்றீங்க சார். அவர் பேசிட்டாருங்க. அவர் பேசுறதுக்கான அனுமதியை கொடுத்தது யார்?
என்ன சார், அனுமதியை கொடுத்தவருக்கு இடமாறுதல் செய்திருக்கு.
அவர் பேசுறதுக்கான அனுமதியை கொடுத்தது யார்? தலைமை ஆசிரியர் அனுமதி கொடுக்கலையே.
இது
தலைமை ஆசிரியர் தான் அனுமதி கொடுத்தாங்களா?
தலைமை
ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியர் அனுமதி கொடுத்தா யாரும் வந்து பேசிடலாமா சார்?
சார், தலைமையா இருங்க, தலைமையாசிரியர் அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் அவன் பேசிக்கொண்டிருந்ததை ஆமோதிப்பதை போல சிரித்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள் அல்லவா?
தலைமை ஆசிரியர் அனுமதி கொடுத்தா யாரும் வந்து பேசலாமா?
அவர் அதே அயோக்கியனை அங்கே இருந்து சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போனது யார்? அவங்க தானே, அந்த தலைமை ஆசிரியர் தானே
சைதாப்பேட்டை பள்ளிக்கு அனுமதி கொடுத்தது யார் சார்? முதன்மை கல்வி அலுவலர்கள் அவங்க மேலே எந்த வித நடவடிக்கையுமே எடுக்கல,
சார். அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் மீது சார் எடுக்க போறாங்க.
இன்னைய வரைக்கும் எடுக்கல, இந்த நிமிஷம் வரைக்கும் எடுக்கல.
முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்கிறார், இதோ இந்த அயோக்கியத்தனத்தை செய்ததை யாராக இருந்தாலும் நாங்கள் விடமாட்டோம், தப்பிக்க முடியாது, அவர்களை தண்டித்த தீர்வோம் என்று அவர்களுக்கு தண்டிப்பதற்கான வாய்ப்பு வரப்போகிறது. நீங்க பார்க்க போறீங்க, அப்ப வந்து உங்கள்கிட்ட சொல்ல போறோம். இது வெளியே வராமல் இருந்திருந்தால்
ஆமாம்
கன்னியாகுமரி உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் போயிருப்பான். அவன் 4-5 அமைச்சரை பார்த்து போட்டோ எடுத்திருக்கான். ஆனா
சார், என்னோட அடுத்த கேள்வியே அதுதான். என்னோட அடுத்த கேள்வி தான், இது ஏதோ தமிழக பள்ளிக்கல்வி அரசே கண்டுபிடிச்சிட்ட மாதிரி அவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அந்த வீடியோ வெளியிட்டதே அவன் தானே.
யார் சார்?
அவர் மகாவிஷ்ணு அவரோட சேனலில் வீடியோ போட்டதுனால தான் தெரிஞ்சிச்சு.
ஆமாங்க, அவன் தாங்க போட்டான், அவன் தான் போட்டான்.
அப்போ அவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
அவன்
பள்ளிக்கல்வித்துறை அவ்வளோ நேரம் என்ன பண்ணுச்சு சார்?
சார்
28ஆம் தேதி நடந்த சம்பவம் என்னைக்கு வெளிச்சத்துக்கு வருது?
அங்க இருக்கக்கூடிய ஆசிரியராக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியை சேர்ந்த உடனே அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த அவரிடத்துல கேள்வி கேட்கிறார். ஆனால் உடனே அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதற்கு பிறகு எதிர்ப்பு தெரிவித்து அப்பொழுதே விஸ்வரூபம் எடுத்து அமைச்சர்களுடைய கவனத்திற்கு, அரசாங்க கவனத்திற்கு போய் அப்பொழுதே நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. சரிங்களா?
என்ன பாஞ்சிச்சு? என்ன பாஞ்சிச்சு? அப்போ என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்ப சார்?
சார்?
அதுக்கு முன்னாடி எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த செய்தி வெளியில வருது, இந்த அவர் சேனல்ல அந்த வீடியோ அவர் போடுறாரு, அதுக்கப்புறம் தான் அந்த செய்தி வருது. அதுக்கும் ஒரு முக்கிய காரணம் சொல்றாங்க சார். இந்த செய்தி ஏன் பெரிதாக்கப்பட்டதுக்குன்னு ஒரு காரணம் சொல்றாங்க, அது உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க என்னன்னு.
அமைச்சர் அன்பில் மகேஷ் அவருடைய ஓட்டுநர் ஒரு மாணவியை கற்பழிச்சிட்டாரு, அதுக்கு அந்த கேஸை மறைக்கிறதுக்காக தான் இதை இது பண்றாங்கன்னு செய்தி வருது சார்.
சார், இல்லாத ஒரு செய்தியை இருப்பதாக சொல்லாதீங்க சார்.
சார் இந்த செய்தி சார் சார் இந்த செய்தி இரண்டு சார் இந்த சார் இந்த செய்தி
கிடையவே கிடையாது. இல்லாத ஒரு செய்தியை இருப்பதாக சொல்லாதீங்க, சரிங்களா?
சார் இந்த செய்தி சார் இந்த செய்தி 2 நாட்களா சார் இந்த செய்தி 2 நாட்களா எல்லா சேனல்லையும் வந்துகிட்டு இருக்கு.
கிடையவே கிடையாது. நான் சார் கிடையவே கிடையாது சார், இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது, சரிங்களா?
நீங்க மறுக்க முடியாது.
ஆனால் அப்படி சார், அப்படி ஒரு செய்தி வந்திருந்தால், அது உண்மையாக இருந்திருந்தால் அடுத்த நிமிடம் அதே அமைச்சருடைய ஓட்டுநர் அடுத்த நிமிடம் கைது செய்யப்பட்டிருப்பார், அடுத்த நிமிடம் அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கும்.
அப்ப அனைத்து தொலைக்காட்சி இப்படி சொல்றாங்களா
எங்கள் திராவிட மாடல் ஆட்சி அண்ணன் தளபதியாக இருக்கட்டும், எங்கள் மாண்புமிகு இளைய சூரியன் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், அவர்கள் யாராக இருந்தாலும், கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, கட்சிக்கு அப்பாற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தவறு செய்திருந்தால் அந்த தவறுக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய முதல் குறிக்கோள், புது முதல் நோக்கம். நீங்கள் சொல்வதை போல்.
சார்? நீங்க சொல்றது ஓகே. இப்போ யார் தப்பு பண்ணாலும் உடனே நடவடிக்கை உடனே கைது செய்யப்படுவாங்க.
ஆமா
அதாவது பாவ புண்ணியம் பத்தி ஸ்கூல்ல யார் பேசினாலும் நடவடிக்கை எடுப்பீங்களா நீங்க? கண்டிப்பா
ஆமா, கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கண்டிப்பா எடுப்பீங்க
அதாவது பிள்ளைங்களுக்கு பாதிப்பு உருவாக்கக்கூடிய வகையில், அந்த சட்ட ஒழுங்கு சீரழிக்கக்கூடிய வகையில்.
சார். நான் கேட்ட இந்த பாவ புண்ணியம் பேசுறது தப்புன்னு தான் கைது பண்ணிருக்கீங்க.
ஆனால் ஆமா,
இதே வார்த்தையை வேற யார் பேசினாலும் கைது செய்வீங்க. திராவிட மாடல் அரசு கைது செய்யுமா செய்யாதா?
கண்டிப்பா செய்யும்.
கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு அரக்கோணம் உள்ள அரசு பள்ளியில அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் விலையில்லா மிதிவண்டி கொடுக்க போயிருக்காரு மாணவர்களுக்கு.
சரி,
அப்ப அதே ஸ்கூல்ல மாணவர்கள்ட்ட பேசுறாரு, போன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருந்த ஆண் குழந்தை பிறக்கும், புண்ணியம் பண்ணியிருந்தா பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறார் காந்தி அவர்கள், அமைச்சர், கைத்தறி அமைச்சர்.
அதை நான் கவனிக்கவில்லை. பார்த்திருந்தால்
ஏன் சார் இந்த செய்தி அனைவரையும் வந்துகிட்டு இருக்கு, நீங்க எப்படி நிர்வாகம் கவனிக்கலங்கிறீங்க சார்?
சார், அதை
அவர் மேல நடவடிக்கை எடுத்தா ஏன் இவர் மேல நடவடிக்கை கேட்கறாங்களே மக்கள்.
நான் பார்க்கல சார். பார்த்துருந்தா அதுக்கு பதில் கொடுப்பேன்
அமைச்சர் பேசியிருக்காரு சார், வேற யார் பேசினா கூட பரவாயில்ல.
சார். அதை நான் பார்க்கல சார்னு சொல்கிறேன்ல, நான் அதை பார்க்கல சார், சரிங்களா? அதை நான் பார்க்கலன்னு சொல்கிறேன்.
இல்ல அதுதான் நீங்க எப்படி பார்க்கலன்னு சொல்றீங்க, எனக்கு புரியல சார். சார் இவ்வளோ பரபரப்பு, இவ்வளோ பெரிய செய்தி போயிட்டு இருக்கும், அதுக்கு பேரலாக இந்த நியூஸும் போயிட்டு இருக்கு. அமைச்சர் காந்தி பேசியிருக்காரு, அந்த வீடியோவும் போட்டு அவ்வளோ பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
அந்த வீடியோ சார், அந்த வீடியோ நான் பார்க்கல.
அவர் ஏன் இது வரைக்கும் கைது செய்யப்படவில்லை அப்படின்னுட்டு
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, பேசுகிற சேலம் கோவிந்தனை
திமுக காரங்க பேசினா சரி.
பொறுத்தவரை ஒரு செய்தியை பார்த்தால் பார்த்தேன் என்று ஒற்றுக்கொள்வேன். ஆனால் அப்படி நான் பார்த்திருந்தாலும் அதை சமாளிப்பதற்கான வழியை பார்ப்பேனே தவிர உங்ககிட்ட நான் பார்க்கணுன்னு சொல்ல மாட்டேன், சரிங்களா சார்?
அதான் சார், இப்போ கூட அதான் சொல்றீங்க, சமாளிக்கிறதுக்கு தான் பண்ணுவேன்றீங்க, நீங்களே சொல்றீங்க சமாளிக்க தான் பண்ணுவேன்.
நான் அதான் சார், அதான் சார், சார் ஏன்னா அதாவது நான் பார்க்காத ஒரு விஷயத்தை நான் எப்படி சமாளிப்பது?
அதாவது திமுக சரின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க நீங்கள்.
நான் பார்க்காத ஒரு விஷயத்தை எப்படி பார்த்ததாக சொல்ல முடியும்?
சார் இப்போ அடுத்து ஒரு கேள்வி என்னன்னாக்கா, கன்னியாகுமரியில் ஒரு பாதிரியார், கிறிஸ்துவ பாதிரியார் இருக்கார், ஜார்ஜ் பொன்னையா. அவர் ஏற்கனவே சர்ச்சையாக பேசிக்கிட்டே இருப்பார் அவர். ஆனால் அவர் மாமா நாங்கள் மத மாற்றம் பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், வா வேணா வா ரெக்கார்டு வா ரெக்கார்டு காட்டுறேன் நான், எத்தனை பேர் நான் மதம் மாற்றி காட்டி பாடியிருக்கேன்னு காட்டுறேன் வா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அவர் மதமாற்றம் இல்ல, ஆமா சார்.
செய்கிறேன்னு சொல்லி மத மாற்றம் செய்வது சட்டப்படி தப்புன்னு நம்ம நாட்டில் சட்டம் இருக்குது.
என்னது மதமாற்ற தடை சட்டம் என்று ஜெயலலிதா கொண்டு வந்தது.
அதாவது நானாக தான்
நம்ம நாட்டில் சட்டம் கிடையாது.
ஆ
மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தது ஜெயலலிதா.
ஆ சரி, யார் கொண்டு வந்தா சார்?
நான் சார், நான் என்ன தெரியுமா சார், இருங்க இருங்க இருங்க, அந்த இருங்க சார்,
யார் கொண்டு வந்தா சட்டம் இருக்கு இல்லையா? சட்டம் இருக்கா இல்லையா? ஆ
அந்த பாதிரியார் ஒரு இந்துவை பார்த்து அல்லது வேறு சமூகத்தை சார்ந்தவர்களை பார்த்து நீங்கள் கிறிஸ்டினா மாறிதான் ஆகணும், எங்க சமுதாயத்துக்கு வந்துதான் ஆகணும், எங்க இதுக்கு வந்துதான் ஆகணும்னு சொல்லல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஆனால் நாங்கள் பல மதமாற்றத்தை செய்திருக்கிறேன், வரக்கூடியவர்களை செய்து வைப்பேன் தான் சொல்றாரே தவிர நீ வந்துதான் ஆகணும், உனக்கு இதுதான் கட்டாயம். வலுக்கட்டாயம் செய்தாரா?
வழுக்கு சார், கட்டாயமாக அடிச்சுட்டு தான் எவனுமே வர மாட்டான்.
வலுக்கட்டாயமாக இழுத்தாரா?
அவனை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க தானே சொல்கிறோம் நீங்கள்.
சார், பிரெயின் வாஷ் பண்றதுக்கு சார்,
சார் கட்டாயம் யாரையும் அடிச்சுலாம் எடுத்துட்டு வர முடியாது சார். அடிச்சுட்டு தான் வரவே மாட்டான், அது அவங்களுக்கு தெரியும்.
சார் ஒரு சார், அதாவது ஒருவரை ரோடிலே போகக்கூடியவனை வலுக்கட்டாயமாக இழுத்து நீ வந்துதான்.
அடிச்சுலாம் எடுத்துட்டு வர முடியாது சார். திரும்ப திரும்ப வலுக்கட்டாயமாக இழுக்காங்க சார். வலுக்கட்டாயமாக இழுத்தா யாரும் வர மாட்டாங்க சார்.
அப்ப அவர் அதை செய்தது என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன்
வலுக்கட்டாயமாக இழுத்தா யாரும் வர மாட்டாங்க சார். ஒருத்தரை கூட்டு போய் உட்காந்து அவனை பிரெயின் வாஷ் பண்ணி மதம் மாத்துறது எது சரின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சார். ஒருத்தரை கூப்பிட்டு போய் தனியாக, அவர் பொதுவாக தானே சொல்றாரு, தனியாக ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு பேசல, சரிங்களா? நீங்கள் கேட்கறது கேட்கலாம். அதாவது அவங்க ஜபம் நடத்தக்கூடிய இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் ஜபம் நடத்தக்கூடிய இடத்தில் இது இங்கே தான் நடக்கும் தெரிந்து தானே அந்த ஜபத்துக்கு போகிறார்கள்
சார். அதுக்கு முன்னாடி தான் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி தானே கூட்டு போய், வா உனக்கு நல்லது நடக்கும், செய்ய நடக்கும், அங்கே ஒன்றும் நடக்காது, நீ அந்த மதத்தில் இருந்தால் உனக்கு ஒன்றும் கிடைக்காது, இந்த மதத்துக்கு வா, இங்கே வா, அந்த கூட்டத்தை கேளு, உங்களோட போதனையை கேளு அப்படின்னு சொல்லி தானே கூட்டு போகிறாங்க. அதுதானே பிரச்சனை இங்கே.
சார்.
நான் சார் இப்போ நானாக வந்து சார் நானாக சர்ச்சுக்கு போனேனாக்கா அது தப்பு இல்லை சார்.
அதாவது
நானாக சர்ச்சுக்கு போனால் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வந்து என்கிட்ட நீ வந்து இங்கே இருந்தால் இப்படியே தான் இருக்கணும், இங்கே இருந்தால் விளங்க மாட்டேன், நீ அங்கே வா, உனக்கு வந்து நிறையா சக்தி கிடைக்கும், அருள் கிடைக்கும், நிறைய வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூட்டு போனீங்கன்னா அதுதான் தப்பு.
தனிப்பட்ட தனிநபர்களை எந்த மதத்தில் அழைக்கவில்லை. நல்லா தெரிஞ்சுங்க. நான் அல்லாஹ் கோயிலுக்கும் போயிருக்கிறேன், கிறிஸ்துவ கோயிலுக்கும் போயிருக்கேன், கோயிலுக்கும் போயிருக்கேன், இல்லை அதான் போயிருக்கோம், சரிங்களா?
நானும் சார், நானும் எந்த மதம்லாம் கிடையாது. நானும் எல்லா இதுக்கும் நானும் போயிருக்கேன். எனக்கும் எல்லாமே இது தெரியும்.
எல்லாம் போயிருக்கோம்.
நானும் எல்லாமே போயிருக்கேன், எல்லாமே இது பண்ணிருக்கேன்.
ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரும் வலுக்கட்டாயமாக வர வேண்டும் என்று சொன்னதாக கிடையாது. அப்படி சொல்லியிருந்தால் அப்படி இனிமேல் சொல்லுவார்களே ஆனால் திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய அண்ணன் தளபதியாரிடத்திலிருந்து தப்பிக்க முடியாது.
கடைசியாக ஒரு கேள்வி என்னன்னாக்கா, இப்போ அரசு நிகழ்ச்சி எது நடந்தாலும் அதில் திரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையே முன்னிலைப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. சீனியர் அமைச்சர்கள் நிறைய பேர் சமீபத்தில் கூட ரஜினிகாந்த் கூட பேசியிருந்தார், சீனியர்லாம் தயவு செஞ்சு வெளில போங்கன்னு சொல்லி பேசியிருந்தார். திரு உதயநிதி அதையும் உதயநிதி வந்துட்டு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தார். ஆமாம் எல்லாரும் அதுன்ட்டு அவரை முன்னிலைப்படுத்த வேண்டிய காரணம் என்ன? சீனியர் அமைச்சர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. திரு துரைமுருகன் அவர்களை விட பெரிய இவங்களா அவங்க. ஏன்னா துரைமுருகன் அவர்கள் எதுக்குமே எந்த நிகழ்ச்சியுமே கூப்பிடுறதில்ல அவரெல்லாம்.
அவர்களை சார் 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 அதாவது முன்னிலைப்படுத்துகிறார் என்பதை விட விரும்புகிறார்கள்.
சார் விரும்புகிற சார், விரும்பலாம் இல்லை சார்.
சரிங்களா சார்? இருங்க சார், இருங்க சார், இதுதான் சார் உண்மை சார்.
சார் விரும்பலாம் இல்லை, யாரும் விரும்பல சார்.
சார் இது கிடையாது சார், சார் கிடையாது.
வேற வழி இல்லை சார். இதுதான் வலுக்கட்டாயம் சார். இதுதான் வலுக்கட்டாயம் சார். இதுதான் வலுக்கட்டாயம்.
இருங்க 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 சார். மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் எஸ்.எஸ். சிவசங்கர், எனக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் நெருக்கமாக இருந்தாலும் மிக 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 நெருக்கமான அமைச்சர் அண்ணன் சிவசங்கர்.
சரிங்க சரிங்க.
சரிங்களா? சிவசங்கர் அவரை ஒரு வேலை விஷயமாக பார்க்க போகிறேன். ஒரு ஒரு கழகத்தோழருக்கு ஒரு உதவி தேவை, பார்க்க போகிறேன். பார்க்க போகிற நேரத்தில் அவசர அவசரமாக போகிறார். அப்போ போகிற பொழுது கோவிந்தன் சாயந்தரம் வாங்க பேசலாம், இப்போ வந்து நம்ம வந்து பஸ்ஸு வெளியே விட போகிறோம், அதை வந்து சின்னவர்கிட்ட அனுமதி வாங்கணும், சின்னவரை கூப்பிடணும். சரிங்களா? இது யதார்த்தமாக நடந்தது.
ம்
மாலை அவர்கிட்ட கேட்டேன், நான் துறை சார்ந்த அமைச்சர், நீங்கள்
ம்
சின்னவரை அழைக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், துறை சார்ந்த அமைச்சர் நானாக இருந்தாலும் துணை முதலமைச்சராக வரக்கூடியவர், வருங்காலத்தில் முதலமைச்சராக வரக்கூடியவர், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னை காட்டிலும் ஆளுமை நிறைந்தவர், என்னை காட்டிலும் வல்லமை நிறைந்தவர், ஜூனியர் அமைச்சராக இருக்கலாம், என்னை விட வயதிலே இளையவராக இருக்கலாம், ஆனால் எங்களை விட வலிமையோடு இருக்கிறார். ஒரு கட்சி எப்படி நடத்த வேண்டும், ஆட்சி எப்படி நடத்த வேண்டும் என்ற அவருக்கு அந்த நெளிவு சுழிவு தெரிந்திருக்கிறது. யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும்.
ம்
ஆக அவரை நாம் அழைக்கிறோம். சரிங்களா? இன்று இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் மதுரை மாநகரத்தில் நலத்திட்ட உதவி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் மாண்புமிகு இளையத்துறையர். சரிங்களா? நாளை சிவகங்கை போகிறார். சரிங்களா?
சரிங்க.
ஆனால் அவர் போகிற இடம் எல்லாம் அரசு நிகழ்ச்சிகள். இன்னும் சார் பச்சையாக சொல்கிறேன் சார், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறார். நம் தளபதியார் வெளிநாடு போய் அங்கே முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நம் பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் பெற்றெடுத்த செல்வ மகன் இன்றைய அமைச்சர் கூடிய விரைவில் துணை முதலமைச்சராக வரக்கூடிய தகுதி வாய்ந்த மாண்புமிகு இளைய சூரியன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராய் வருவதற்கு முன்பே இதோ அனைத்து துறை ரீதியான பணிகளை மேற்கொள்கிறார், அனைத்து பணிகளில் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடியவர்கள் அனைத்து துறையும் அறிந்திருக்கக்கூடியவர், அனைத்து துறை ஆளுமை நிறைந்தவராக இருக்க வேண்டும். அந்த அனைத்து துறையும் ஆளுமை நிறைந்தவராக, அனைத்து துறை அறிந்தவராக, அனைத்து துறைக்கும் சம்பந்தப்பட்டவராக இருக்கக்கூடிய நாளைய துணை முதலமைச்சர் இன்றைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின்.
சரி சார், இவ்வளோ நேரம் நம்ம அலுவலகத்துக்கு வந்து பல நல்ல தகவல் கொடுத்தது நன்றி சார்.